அந்த ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர வெடிச்சத்தம் கேட்குது. மொத்தம் 3 Bomb தயாரிச்சிருக்கிறாங்க. தயாரித்தது அதிசயம் ஆச்சரியத்துக்கு என்னென்னா, தயாரித்த பையன் 18 வயசு கீழே உள்ள பையன், 17 வயசு பையன். இப்படிதான் இவங்க நண்பர்களோட 7 பேரோட சேர்ந்து அந்த ஒரு 17 வயசு பையன் Bomb தயாரிக்கிறான். அந்த வைசாலி நகர் வரக்குள்ளே அவர் ஸ்கூட்டியில் வர்றது யார், ராஜ்கமல். தூக்கி அடிக்கிறாங்க Bomb, டம்மு டம்மு டம்முன்னு 3 Bomb. மொதல் Bomb விட்டு மொதல் பாம்புலேயும் வண்டி மேலே படலை, ரெண்டாவது பாம்புலையும் வண்டி மேலே படலை, மூணாவது பாம்பும் வண்டி மேலே படலை. சும்மா சும்மா வந்து வம்பு இழுக்கிறது, எங்கே பார்த்தாலும் எங்களை அடிக்க அடிக்க வர்றது, எங்களுக்கு இது ரொம்ப அவமானகரமாக இருந்தது, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அப்படி யூடியூப்பில் போய் 1000 விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குது. அதில் போய் பாம்னு சர்ச் பண்ணி எடுத்து பாம்பை தயாரித்து, அதுவும் அண்டர் 18, அது சிறுவர் கத்தி எடுத்து வெட்டுறதை தாண்டி ஒரு Bomb தயாரித்து அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். அந்த Bomb வந்து யூடியூப் தயாரித்து கொடுக்குறது வரைக்கும் தான் சொன்னிச்சு. சரியாக வீச தெரியல, நம்ம கையிலே வெடிச்சிருங்கிறது ஏதாவது சொல்லி கொடுத்துச்சா? அதே மாதிரி ராஜ்கமல் வந்து தான் பலமாக இருக்கும் தெம்பாக இருக்கும்னு சொல்லி சின்ன சின்ன பசங்கள்கிட்ட போய் சண்டைக்கு போய் கடைசியா அந்த பசங்க எல்லாம் சேர்த்து செஞ்சுட்டாங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் rs tamilvendhan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், Tiruvallur மாவட்டத்துல YouTube பார்த்து குண்டு தயாரிச்சு அந்த குண்டுனால ஒருத்தர் உயிரிழந்து போயிருக்க சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
Tiruvallur மாவட்டம் வைசாலி நகரில் தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. அந்த ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர வெடிச்சத்தம் கேட்குது. மொத்தம் 3 Bomb தயாரிச்சிருக்கிறாங்க. தயாரித்தது அதிசயம் ஆச்சரியத்துக்கு என்னென்னா, தயாரித்த பையன் 18 வயசு கீழே உள்ள பையன், 17 வயசு பையன் யூடியூப்பை பார்த்து தயாரிச்சிருக்கான். Bomb 3மே சக்ஸஸ், 3மே வெடிச்சிருக்கு.
3 Bomb தயாரிச்சிருக்கான்.
3 Bomb தயாரிச்சிருக்கான். 3 Bomb தயாரித்ததில் இவர் என்ன செய்கிறாரு, அந்த பகுதியை சார்ந்த ராஜ்கமல் அப்படின்றவர், அதாவது வலது பக்கம் இடது பக்கம் 2 இருக்காங்க. ரயில்வே கிராசிங் தான் அதுக்கு சென்டரில் உள்ளது, அந்த கடம்பத்தூர் ரயில்வே ட்ராக். இந்த பக்கம் வலது பக்கம் உள்ள குரூப் ஒன்று, இடது பக்கம் உள்ள குரூப் ஒன்று. இடது பக்கம் உள்ள குரூப் தான் ராஜ்கமல். ராஜ்கமலுக்கு நிறைய ரவுடி கான்டாக்ட் இருக்குது, ஜிம் பாடி, ஆள் ஆஜெண்டா பஜனை உடம்பு. அப்போக்கப்போ இந்த இடதுபுறத்தில் உள்ளவங்களை போய் சண்டை வலிக்கிறது, படிச்சு போட்டு சாத்துறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. சம்பவத்தை அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சீனிவாசன் சொல்லி அவர் இந்த இடது பக்கம் உள்ள, தப்பாக சொல்கிறேனோ, வலது பக்கம் உள்ளவர், அவங்கள போயிட்டு அடிச்சு அடிச்சு போட்டு வந்திருக்காரு. அது ஒன்றே அவங்களுக்கு ரொம்ப கோவத்தை வந்து இதே வேலையாக இருக்குது, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி தான் இவங்க நண்பர்களோட 7 பேரோட சேர்ந்து அந்த ஒரு 17 வயசு பையன் Bomb தயாரிக்கிறான். இதில் என்னென்னா, ராஜ்கமலுக்கு கல்யாணம் ஆகி 2 மாதம் தான் ஆகுது. 2 மாதத்தில் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. கடம்பந்தூர் பகுதியில் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. 2 மாதம் திருமணம் ஆகி ஆகுது. அப்போ அந்த வீட்டு மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவாங்களே பண்டிகைக்கு, அது எல்லாம் வாங்கிட்டு பொரி இதெல்லாம் வாங்கிட்டு கல்லையெல்லாம் வாங்கிட்டு சாயந்தரம் நேரம் மளிகை கடை விட்டு வர்றப்ப கரெக்டாக பிளான் பண்ணுறாங்க.
ம்.
அந்த வைசாலி நகர் வரக்குள்ளே அவர் ஸ்கூட்டியில் வர்றது யார், ராஜ்கமல். தூக்கி அடிக்கிறாங்க பாம்பு, டம்மு டம்மு டம்முன்னு 3 பாம்பு. மொதல் பாம்பு விட்டு மொதல் பாம்புலேயும் வண்டி மேலே படலை, ரெண்டாவது பாம்புலையும் வண்டி மேலே படலை, மூணாவது பாம்பும் வண்டி மேலே படலை. ஆக நம்மளை சுற்று போட்டாங்கன்னு சொல்லிட்டு வண்டியை போட்டு ஓட ஆரம்பிக்கிறார் ராஜ்கமல்.
ம்.
இவங்க பின்னாடியே விரட்டிட்டு போய் யார், இந்த சீனிவாசன் மற்றும் ஆதர்ஸ் விரட்டிட்டு போய் விரட்டி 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 ரொம்ப இடத்துல வெட்டி கொல்றாங்க. அந்த இடத்துல பலி ஆயிடுறாரு. இது போலீஸ் இவங்கெல்லாம் சாலை மறியலில் ஈடுபடுறாங்க. ஏன்னா இது வந்து இப்படி பண்ணால் இப்படி, இது வந்து பல நாள் திட்டம். யார், சீனிவாசன் கேங் திட்டம் போட்டு செஞ்சது. இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சாலை மறியல் அப்புறம் போலீஸ் எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு 5 தனிப்படை அமைக்கிறாங்க. 5 தனிப்படை அமைச்சு செவ்வாப்பேட்டை பகுதிகளில் வாகன தணிக்கையில் ஈடுபடுறாங்க. வாகன தணிக்கையில் ஒரே பைக்கில் அவங்க ட்ரிபிள்ஸ் வர்றாங்க. ட்ரிபிள்ஸ் வந்தோடனே போலீஸை பார்த்தோன்னே பைக்கை போட்டுட்டு விழுந்து ஓடுறாங்க.
ம்.
விழுந்து ஓடினதில் கை கால் முறிஞ்சிச்சு. அது எப்படி முறிஞ்சிருக்குன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். பைக்லேருந்து விழுந்துட்டாங்க, கை கால் முறிஞ்சிச்சு. கை கால் முறிஞ்சோன்னா அப்புறம் போலீஸ் கைது செய்து அப்புறமா ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க, என்ன நடந்துச்சு, எதுக்காகண்டி நீங்கள் கொலை பண்ணீங்க அப்படின்னு. அப்புறம் தான் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. தொடர்ந்து விடாமல் வந்து ராஜ்கமல் வந்து வம்புழுக்கிறது எங்கள் பக்கம் வந்து, அவன் வந்து இடதுபுறம் இருக்கான் ட்ராக்குக்கு, நாங்கள் ரைட் சைடு இருக்கோம். சும்மா சும்மா வந்து வம்புழுக்கிறது, எங்கே பார்த்தாலும் எங்களை அடிக்க அடிக்க வர்றது, எங்களுக்கு இது ரொம்ப அவமானகரமாக இருந்து இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சம்பவத்தன்னைக்கு. ஆனால் இவங்க பல நாளாக பிளான் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க சீனிவாசன் குரூப்பு.
ம். ம்.
சம்பவத்தன்னைக்கு நேராக வந்து எங்கள் தெருவிலே வந்து என்னையே அடிச்சுட்டு போயிட்டாப்புல ராஜ்கமல். சரி, இதுக்கு மேலே வைக்க முடியாது, இதே வேலையாக இருக்குது, ஒரு வாட்டி சண்டை வலிச்சா பரவாயில்ல, இதே நாளாக விநாயகர் சதுர்த்தி நாலுங்கிழமையுமே வந்து என்னை அடிச்சுட்டு போனதுனால எங்களுக்கு வந்து கோபம் தாங்கலை. அதனால நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்த பிறகு அந்த 3 நாட்டு வெடிகுண்டு எடுத்துகிட்டு அவர் வர்றதை மளிகை கடைக்கு வீட்டிலேருந்து கிளம்புறதை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தோம். மளிகை கடைக்கு போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வரதையும் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்து திருப்பி கரெக்டாக அந்த வைசாலி நகர்கிட்ட அந்த கார்னர் ஜங்ஷன் வரக்குள்ளே Bomb அடித்தோம். பாம்பில் இதுமாரி 3 பாம்பில் மிஸ் ஆகிட்டாப்புல. அதுக்கு பிறகு நாங்கள் கத்தி எடுத்து வெட்டி கொண்டுட்டோம் அப்படின்னு அவங்க ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. இவங்க 7 பேர் மொத்தம் அக்யூஸ்டு, யார் சீனிவாசன் உள்பட 7 பேரையும் கொண்டு போய் நீதிமன்றத்தில், Tiruvallur நீதிமன்றத்தில் சரண்டர் பண்ணி புழல் சிறையில் அடைத்து விட்டார்கள். இதில் மற்ற மர்டருக்கும் இதுக்கு நம்ம டிஃப்ரெண்ட் என்ன பார்க்குறோன்னா, யூடியூப்புங்கிற ஒரு விஷயம் இதில் வந்திருக்கு. இது உன்னை போல் ஒருவன் சொல்லி கமலஹாசனோட படம் இருக்குது, நல்லாயிருக்கும், பாட்டு இல்லாத படம், ஒரு ரொம்ப அருமையாக எடுத்திருப்பாங்க.
ம்.
அதில் சொல்லுவார், Bomb தயாரிச்சிருக்கியே உனக்கு இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்ததுங்கிற மாதிரி மோகன்லால் கேட்பார். யூடியூப்பில் போய் தட்டிப்பார், பாம்னு வெப்சைட்டு 100 வெப்சைட்டு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கு, நீ உட்காந்து இப்போ இதை இப்போ என்ன விசாரிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு.
நம்ம ஒரு சர்ச் என்ஜின், யூடியூப் கூகுள்லாம் சர்ச் என்ஜின், தேடு பொறி தமிழில். அது நல்லதுக்கு பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். இவங்க வந்து bomb தயாரிக்கிற அளவுக்கு அதில் வந்து விஷயம் சொல்லி தர்றாங்க. எல்லாமே இருக்குமா, துப்பாக்கி தயாரிக்கிறது இருக்குது, டெட்டனேட்டர் தயாரிக்கிறது, கையெறி குண்டு தயாரிக்கிறது, எல்லாமே அதில் சொல்லி தர்றாங்க.
ம். நிச்சயமா சார். ஒரு பக்கம் சமூக வலைத்தளங்கள் எப்படி ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் லைஃப் ஸ்டைலுக்கு ஏத்த மாதிரி, இன்னொரு பக்கம் இந்த bomb தயாரிக்கிறது இல்ல டார்க் வெப்பா இருக்கட்டும், கெட்ட விஷயங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களோட கெட்ட விஷயங்களுக்கு நிறைய பயன்படுதோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது சார்.
எல்லா விஞ்ஞானமும் கெட்டதுக்கு பயன்படுத்த முடியும். அதை இப்போ கருவில் இருக்க குழந்தை ஆனா பெண்ணான்னு பார்க்குறது அஃபென்ஸ்.
ம்.
இன்னைக்கு கூட கைது பண்ணியிருக்காங்க. அது எதுக்காக வேண்டி கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த குழந்தையோட குரோத் எப்படி இருக்குது, மூளை வளர்ச்சி எப்படி இருக்குது, நல்ல வழியில் வளர்ந்துருக்கு. ஏன்னா ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத ஒரு ஸ்பெஷல் சைல்டு பிறந்த பிறகு அதை கொல்லவும் முடியாது, வளர்க்கவும் முடியாது. எவ்வளோ பேர் வீட்டில் கஷ்டப்படுறாங்க.
ம்.
அதுக்காக வேண்டி அதை கண்டுபிடிச்ச உன்னதமான டெக்னாலஜி இருக்கிற டெக்னாலஜிலேயே. ஆனால் அது இங்கே எதுக்கு பயன்படுது? ஆனா பெண்ணான்னு பார்த்து கருக்கலைப்பு செய்கிறதுக்கு பயன்படுது. இப்போ டெக்னாலஜியை மிஸ்யூஸ் பண்ண முடியுது இல்லை.
ம்.
செல்ஃபோன் படித்தாங்க, கேமரா எல்லாத்தோடைய அட்வான்ஸு செல்ஃபோனு. இதில் அடுத்த கொண்டு பாத்ரூமை வீடியோ எடுக்கிறவன் எடுத்துக்கிட்டு தான் இருக்கான்.
ம்.
டெக்னாலஜி மிஸ்யூஸ் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்ல வரேன். அப்படி யூடியூப்பில் போய் 1000 விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குது. அதில் போய் பாம்னு சர்ச் பண்ணி எடுத்து பாம்பை தயாரித்து, அதுவும் அண்டர் 18 அது சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்துருக்காங்க.
சார் அவ்வளோ மைல்யூட்டாவா சார் சொல்லி கொடுக்குறாங்க bomb இப்படிதான் தயாரிக்கணும் அப்படின்னு?
ஒரு வெப்சைட் சரியாக சொல்லுவாங்க, இன்னொரு வெப்சைட்டில் போனால் இன்னும் மைனூட்டாக சொல்லி தர்றாங்க. பொருள் எங்கே வாங்குறதெல்லாம் சொல்கிறது வெப்சைட் இருக்குமா?
ம்.
இதை எங்கே வாங்கலாம், குவாரியில் எங்கே வாங்குறது, அங்கே போய் கேட்டால் எப்படி கொடுப்பாங்கலாம் சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ அந்தளவுக்கு இருக்குல்ல, டீப்பாக இருக்குல்ல. அப்போ அதை பயன்படுத்தி செய்யக்குள்ள அதுதான் இதில் வந்து. மற்றபடி ஆஸ் யூஷுவல் மர்டர் வந்து நம்ம மர்டர் மாதிரி பார்க்குறோம். ராஜ்கமல் தொடர்ந்து டிஸ்டர்ப் பண்ணுறது, அதுக்கு பிடிக்காம இவங்க கொலை பண்ணுறது, இல்லை இவங்க இதில் என்னென்னா சீனிவாசன் தரப்பில் இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டு, கொஞ்சம் விட்டுருந்தா ராஜ்கமல் வந்து எங்களை போட்டிருப்பாரு, அவர் டீம் செட் பண்ணார், யார் இறந்து போனவர் டீம் செட் பண்ணார் எங்களை போடுறதுக்கு, அதனால் நாங்கள் முந்திட்டு கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் அவங்க அவங்க தரப்புக்கு ஒரு நியாயத்தை கற்பிதம் பண்ண முடியும். கொலையை பொறுத்தவரையிலையும் எல்லா குற்றங்களையும் நியாயப்படுத்த முடியும் அவங்களோட ஆஸ்பெக்ட்லேருந்து பார்த்தாங்க.
ம்.
ஆனால் ஒரு பாம்பெல்லாம் யூடியூப்பை பார்த்து தயாரிக்கிறதுங்கிறது எஸ்டிமே பார்க்குறேன். கத்தி எடுத்து வெட்டுறதை தாண்டி ஒரு bomb தயாரித்து அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். அந்த bomb வந்து யூடியூப் தயாரித்து கொடுக்குறது வரைக்கும் தான் சொன்னிச்சு. சரியாக வீச தெரியல, நம்ம கையிலே வெடிச்சிருங்கிறது ஏதாவது சொல்லி கொடுத்துச்சா? ஒரு பெரிய ரவுடி ஒருத்தர், தென் மாவட்டத்தில் உள்ளவர், அவர் வந்து இங்கே தஞ்சாவூர் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் வந்து bomb செய்யக்குள்ள அடித்து வெதறி கை மண்டை கிட்டெல்லாம் செதறி பிச்சுட்டு போச்சு. செய்யக்குள்ள மேக்கிங் பண்ண உள்ள. அப்போ எவ்வளோ ரிஸ்க்கான விஷயம்.
ம்.
துப்பாக்கியில் வெடிமருந்து இடிப்பாங்க டபுள் பேரலில், இடிக்கக்குள்ளே கரெக்டாக அடித்தா தான் உள்ளே போய் உட்காரும், சீட்டிங் ஆகும்.
ம்.
மிஸ்பயர் ஆச்சுன்னா இவன் கை கையெல்லாம் செதறி போயிடும். எல்லாத்துலேயும் ஆபத்து இருக்க தானே செய்யுது. யூடியூப் வந்து சொல்லி தான் கொடுத்துச்சு வெடிகுண்டை எப்படி தயாரிக்கிறதுன்னு. ஆனால் சரியாக வீசணுங்கிறது தெரியணும்ல. இது ஒரு பீர் பாட்டில்னு வச்சுக்கோங்க சிம்பிளாக. இதில் வந்து இவ்வளோ தூரத்துக்கு பீர் இருக்குது, இவ்வளோ தூரத்துக்கு பெட்ரோல் இருந்து இதில் ஒரு துணி, ஒரு பேப்பரை கிழிச்சு உள்ளே போட்டு கரெக்டாக லைட்டரில் அடிச்சுட்டு தூக்கி அடிக்க தெரிஞ்சால் தான் அது பெட்ரோல் குண்டு. சரியான பொசிஷனில் தூக்கி அடிக்க தெரிஞ்சால் அது பெட்ரோல் குண்டுமா. இது வாட்டர் பாட்டிலு, உள்ளே இருக்கிறது தண்ணி, இதில் எதுவும் அஃபென்ஸ் இல்லை, நம்மளை கோத்துட்டு போயிடக்கூடாது இல்லையாவது. ஓகேயா? இதில் தூக்கி ஒரு பேப்பரை போட்டுட்டு லைட்டாக ஃபயர் பண்ண கொஞ்சம் வேகமாக லைட்டாக ஃபயர் பண்ணாலும் உள்ளே அடிச்சிடும்.
ம்.
தீப்பெட்டி வச்சு ஃபயர் பண்ண முடியாது. இதில் தீப்பெட்டி இதில் ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டு வச்சு ஃபயர் பண்ணணும். லைட்டை அடிச்சுட்டு அடுத்த வேகத்தை வீச தெரியணும். கொஞ்சம் மிஸ் ஆனிச்சுன்னா நம்ம கையில் சதிரிடாது. பெட்ரோல் குண்டு அடித்தாலே சுத்தமாக டேமேஜ் ஆகிடும், எரிஞ்சு போகும். இது எல்லாமே யூடியூப்பில் சொல்லித் தர்றாங்க. நான் ஒன்றும் சொல்லித் தரல, யூடியூப்பில் இருக்குது, அதை கற்று தான் நானும் சொல்கிறேன்.
இன்னைக்கு Tiruvallur மாவட்டத்தில் நடந்த இந்த bomb செய்யறது எப்படின்ற விஷயம், இதை முன்னுதாரணமா வச்சு நாளைக்கு நிறைய பேர் பண்ண மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம் சார்?
ஏம்மா பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்கம்மா.
ம்.
இப்போல்லாம் வந்து bomb தயாரிக்கிறது வந்து இப்போ வந்து பாமுக்கான அவசியம்லாம் குறைஞ்சி போச்சு. துப்பாக்கி தான் இல்லீகலாக வாங்குறாங்க.
ம்.
பீகார் துப்பாக்கி இங்கே தான் நடமாடுது. துப்பாக்கி இல்லைன்னு சொல்லுங்கள், இங்கே மெட்ராஸில் இல்லீகலாக எவ்வளோ பேர் வச்சுருக்காங்க.
இருக்கு.
வடநாட்டுக்காரன்ட்டு வாங்கி அங்கே 15,000 20,000 வாங்கி வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாமும் வந்து கிடைக்குது. இந்த முதல்ல டிஃபன் பாக்ஸ் பாம்பு சிவகங்கை மாவட்டத்தில் யாரோ ஒரு சேர்மனை போட்டாங்க. அதான் முதல்ல அது பேர் என்ன, ரிமோட்டில் வெடிச்சுது. இது எப்போனா நான் கல்லூரி படிக்கிற காலத்தில், ரொம்ப ஒரு 2000 2005 இந்த காலங்களில் முதல்ல அப்போ தான் நான் கேள்விப்பட்டேன் ரிமோட்டில் வெடிச்சதுன்னு. ராஜீவ்காந்தி வழக்கே ரிமோட்டில் வெடிச்சது தானம்மா.
ம். மனித வெடிகுண்டு.
மனித வெடிகுண்டு, மனித வெடிகுண்டு ஒரு படி மேலேயே போயிட்டாங்க. தான் உடம்பு செதறினாலும் பரவாயில்ல, இன்னொருத்தவங்க செதறுன்னு சொல்லி.
ம்.
அதனால் இவன் அடுத்த தலைமுறை வந்து அதை குருதிப்புணலில் தான் கமலஹாசன் சொல்லுவார், நடந்து முடிந்ததுன்னா ஒரு அத்தியாயமே, இதுக்கு முடிவு இல்லை. நாளைய தலைமுறை வழிபட வேண்டிய தெய்வத்தின் வடிவம் துப்பாக்கி வடிவிலையோ வெடிகுண்டு வடிவிலையோ இருந்துடக்கூடாதுன்னு. ஆனால் அப்படி தானே இப்போ போயிட்டுருக்கு. கென் ஷாட்டு சகஜமாக இருக்குது. இப்போ கூட ஒரு ஆடுதுறையில் ஒரு பாமக பிரமுகர் வீட்டில் bomb அடிச்சிருக்காங்க.
ம்.
ஜஸ்ட் now, இப்போ ரீசெண்டாக அவர் சவுண்டு கட்டுற ஒரு பாத்ரூம் உள்ள போயிட்டுருக்காரு. bomb ஒரு இனோவா காரில் வந்து இறங்கி அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிட்டுருக்காங்க, bomb அடிச்சுட்டு போயிட்டுருக்காங்க. இது ஒரு காலகட்டத்தில்
சார், வண்டியில பாம்லாம் இருக்கும்போது போலீஸ்லாம் செக் பண்ண மாட்டாங்களா சார்? எப்படி சார் இவ்வளவு கேஷுவலா அசால்ட்டா எடுத்துட்டு வராங்களே, கத்தி, ஆயுதங்கள், bomb அந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே.
இப்போ வாகன தணிக்கையில் ஈடுபடுறாங்கல்ல, பைக்கில் வர்றவனை தான் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் ஊத சொல்கிறாங்க.
ம்.
நீ ஒரு காஸ்ட்லியான காரில் போனால் உன்னை யாருமே ஊத சொல்கிறது இல்லையே.
இல்ல.
சொல்லுங்கள், ப்ராக்டிக்கலாக பேசுங்க. ரொம்ப யாரு கேட்குறா?
ம்.
ஒரு ஒரு சென்னையில் ஒரு திருடு போன காரு பாகிஸ்தான் பார்டரில் போய் பிடிச்சிட்டு வர்றாங்க. பாங்கூருங்கிற இடத்துல, பார்கூருங்கிற இடத்துல பிடிச்சிட்டு வர்றாங்க. இப்போ இவ்வளோ தூரம் எப்படி அந்த கார் கடந்து போயிருக்க முடியும்?
ம்.
படகு மாதிரி இருக்குது ஃபார்ச்சுனர் காரு, ஓ காஸ்ட்லியான காரு. போய் கேட்டால் பெரிய இடத்து பிள்ளைங்க, போலீஸ் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. உடனே மந்திரிக்கு போன் அடிக்கிறம்பாங்க, எம்எல்ஏக்கு போன் அடிக்கிறம்பாங்க, கமிஷனருக்கு போன் அடிக்கிறேன்னு மிரட்டுவாங்க. கரெக்டு தானே?
உண்மை.
போலீஸுக்கு நமக்கு ஏன்டா வம்பு, நமக்கு கிடைச்ச டூ வீலர்காரனை பிடி, நமக்கு வாய்த்த அடிமையை பிடி, அவனுக்கு ஒரு 10,000 ரூபா ஃபைனை போடு, ட்ரிங்க் அண்ட் டிரைவு போட்டு விட்டா நீ என்ன கிழமை இன்னைக்கு வெள்ளி சனியா இன்னைக்கு?
ம். சனிக்கிழமை.
இன்னைக்கெல்லாம் தொக்காசுக்கு வாங்கி ஒரு 50 50 100 பேரை பிடிப்பாங்க. ஒரு ஆமாம்,
நிச்சயமா சார். எவ்வளோ பேரு சார்.
நீ பிடிப்பாங்க. அதான் அவனு வள்ளுவனு சொல்லுவார், வலியார் முன் தன்னை நினைக்க தான் தனி மெலியார் மேல் செல்லும் இடத்துன்னு. நம்ம பலமாக இருக்கோம் தெம்பாக இருக்கோம்னு சொல்லி நம்ம யாரை சாதாரணமாக நினச்சி அவன்கிட்ட போய் வம்பளுக்கிறோம்னா அப்போ எப்படி நினைக்கணும், நம்மளை விட பலமானவன் நம்மள்கிட்ட வந்தால் நம்ம என்னவாகுங்கிறத நினச்சிக்கணும்.
ம்.
அதே மாதிரி ராஜ்கமல் வந்து தான் பலமாக இருக்கும் தெம்பாக இருக்கும்னு சொல்லி சின்ன சின்ன பசங்கள்கிட்ட போய் சண்டைக்கு போய் கடைசியா அந்த பசங்க எல்லாம் சேர்த்து செஞ்சுட்டானுங்க. இப்போ அந்த பசங்க செஞ்சது சரிங்கிற நியாயப்படுத்தலை. எந்த சூழ்நிலையிலையும் எந்த கொலையையும் எந்த ரவுடியையும் நாம் ப்ரமோஷன் செய்வது இல்லை.
ம்.
முதல்ல அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆனால் நம்ம இப்படியெல்லாம் நடக்குதுங்குள்ள இது எதுக்கு சொல்ல வர்றோம்? எல்லாருக்கிட்டையும் நம்ம இதெல்லாம் நம்மளை என்ன பண்ணிடுவாங்க? கல்யாணம் ஆகி 2 மாதம் தான் ஆகுது, ஒரு இளம் விதவை உருவாகுறாங்க.
ம்.
அவங்க 1000 கனவுகளோடு உங்களை திருமணம் பண்ணி வந்திருப்பாங்க.
நிச்சயமா.
இன்றைய சூழ்நிலை அப்படி இருக்குது. யாருக்கிட்டையும் நீங்கள் வந்து இவெல்லாம் என்ன பண்ணிடுவாங்கிற மாதிரி ஆள்லாம் இப்போ கிடையவே கிடையாது. எல்லாரும் எல்லாருக்கும் தயாராக இருக்கிறாங்க. அதனால் நம்ம தான் நம்ம ஜாக்கிரதையாக வாழ்ந்துக்கணும்.
நிச்சயமா சார். இந்த Tiruvallur மாவட்டத்துல bomb YouTube பார்த்து தயாரிச்சு ஒரு கொலை செய்த இளைஞர்கள் குறித்து சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.